அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா வேல்மாறல் பாராயணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். திரு அருணகிரிநாதர் அவர்கள் இயற்றிய வேல் வகுப்போட 16 பாடல்களை முன்னும் பின்னுமாக மாற்றி மாற்றி 64 அடிகள் வருமாறு வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் வேல்மாறல் பாராயணமாக தொகுத்திருக்கார். அந்த வேல்மாறல் பாராயணத்தை, அதாவது அந்த அடிகளை நம்ம எப்படி வரிசையாக பாடலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த பாராயணத்தோட முதல் தொடக்கம் என்னென்னா, வேல்மாறல் பாடல்களை, அதாவது 1 to 16 அடிகளை நம்ம 4 4 பாடலாக ஒவ்வொரு செட்டாக மனப்பாடம் செஞ்சுக்கிறணும். பாடல் வரிகளை நம்ம பொருள் உணர்ந்து படித்தாலே நம்மளுக்கு ஈஸியாக மனப்பாடம் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பாடம் சொல்லி கொடுக்குறப்ப அவங்க ஈஸியாக மனப்பாடம் செய்கிறதுக்காக சில மெமரைசேஷன் டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் ரைமிங். ரைமிங்னா என்னென்னா, நம்ம அந்த எதுகை மோனையோடு எழுதுறது, அது மாதிரி ஸ்டோரி லைனிங். இப்போ ஒரு பெரிய ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதை நம்ம சின்ன கதை மாதிரி உருவாக்கி மனப்பாடம் செஞ்சுக்கிறது. அடுத்து மைண்ட் மேப்பிங், அப்புறம் படங்கள் வரைகிறது, யூஸ் இமேஜஸ், கலர் கோடிங். இதெல்லாம் நம்மளோட மனப்பாட சக்தியை அதிகப்படுத்துறதுக்காக சில யுக்திகள். இப்போ நான் குறிப்பிட்ட இந்த மெமரைசேஷன் டெக்னிக்ஸ் வச்சு தான் வேல்மாறல் பாடல் வரிகளை முன்னும் பின்னுமாக மாற்றி எப்படி வரிசையாக பாராயணம் செய்வதுன்னு இப்போ பார்க்கலாம். நான் இப்போ ஒரு வேல் படத்தை வரைஞ்சிருக்கேன். இந்த வேலில் கோடுகள் போட்டு 4 பிரிவாக பிரிச்சிருக்கோம். ஒவ்வொரு பிரிவுக்கும் நம்ம ஒரு கலர் கூட கொடுத்துக்கலாம், அதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் கூட வரைஞ்சி வச்சுக்கலாம். ஹியூமன் பிரெயின், அதாவது மனித மூளை வெறும் வார்த்தைகளை விட படங்களை எளிதாக நினைவுபடுத்தும். அதுக்காக தான் இந்த படத்தை வரைஞ்சிருக்கோம். 1 to 16 பாடல்களை நம்ம நல்லா மனப்பாடம் பண்ண பிறகு நம்ம வரைஞ்சி வச்சிருக்க இந்த வேலில் முதல் பிரிவு, அதாவது முதல் செட்டில் 1, 2, 3, 4 முதல் 4 பாடலோட தொடக்கத்தை, அதாவது முழு பாடலையும் எழுத முடியாது, அதனால் ஒரு கீவேர்ட்ஸ் மாதிரி. இப்போ ஃபஸ்ட்டு பாட்டு பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த விதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் இருக்குல்ல, இதை நம்ம பருத்த அப்படின்னு எழுதி வச்சுருக்கோம். அடுத்த பாடல் திருத்தணியில் உதித்தருளும், அதுக்காக ரெண்டாவது பாடலை திரு அப்படின்னு போட்டிருக்கேன். மூணாவது பாட்டு சொலற்கரிய, அதனால் சொல. நாலாவது பாட்டு தருக்கி நம்மன் அப்படின்னு ஆரம்பிக்கிறதால அதனோட கீவேர்ட் தருக்கி அப்படின்னு போட்டு செட்டில் நம்ம அந்த 4 பாட்டையும் கீவேர்ட்ஸ் மாதிரி 1 2 3 4ன்னு எழுதி வச்சுருக்கோம். இரண்டாவது பிரிவில் நம்ம என்ன எழுத போகிறோன்னா, அடுத்து வர்ற 5, 6, 7, 8 அந்த பாடல்களோட தொடக்க வரிகளை எழுதிக்கிறோம். ஐந்தாவது பாடல் பனைக்கமுக படக்கரடை, அதனால் நான் பனைன்னு எழுதி வச்சுருக்கேன். ஆறாவது பாட்டு
சினத்தவுணர் எதிர்த்த ரணகளத்தில், இந்த பாட்டோட முதல் வரியான சினத்துன்றதை சினன்னு நம்ம எழுதி வச்சுருக்கோம்.
ரெண்டாவது செட்டில் ஏழாவது பாட்டு என்னன்னா துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடம் நினைக்கின். அந்த பாட்டோட முதல் வரி துதிக்கும்ன்றதால நம்ம துதின்னு கீவேர்டாக எழுதியிருக்கோம். அடுத்த பாட்டு எட்டாவது பாட்டு, இது என்னன்னா தளத்தில் உள்ள கணத்தொகுதி. இதனோட கீவேர்டு தலைன்னு நம்ம எழுதி வச்சிருக்கோம்.
மூன்றாவது பிரிவில் 9, 10, 11, 12 இந்த 4 பாடல்களோட கீவேர்ட்ஸை எழுதியிருக்கோம். ஒன்பதாவது பாடல் வந்து பழுத்தமுது தமிழ் பலகை, அதனால் பழுன்னு எழுதி வச்சுருக்கேன். அடுத்து திசைக்கிரியை முதற்குலிசன் தான் வந்து 10வது பாட்டு, அதனால் திசைன்னு எழுதி வச்சுருக்கேன். அடுத்து 11வது பாட்டு என்னென்னா சுடற்பருதி ஒழிப்ப, அதனால் சுடர்னு 11வது பாட்டை எழுதியிருக்கேன். 12வது பாட்டு வந்து தனித்து வழி நடக்கும், அதனால் தனின்னு போட்டு வச்சுருக்கேன். இப்போ பழு, திசை, சுடர், தனின்னு அந்த கீவேர்ட்ஸை மூன்றாவது பிரிவில் எழுதி வச்சுருக்கோம். இப்போ நம்ம கடைசி பிரிவை பார்க்க போகிறோம். இந்த கடைசி பிரிவில் மீதி இருக்கிற பாட்டு 13, 14, 15, 16 இந்த பாடல்களோட தொடக்க வரிகளை கீவேர்ட்ஸாக எழுத போகிறோம். 13வது பாட்டு என்னென்னா பசித்தழுகை முசித்தழுது, அதனால் அதை பசின்னு போட்டிருக்கோம். அடுத்து 14வது பாட்டு திரைக்கடல், அதனால் திரை. 15வது பாட்டு சுரர்க்கு முனிவருக்கு, அதனால் சுரர்னு கீவேர்ட் போட்டிருக்கோம். 16வது பாட்டு சலத்து வரும் அரக்கருடல், அதனால் சலன்னு போட்டிருக்கோம். இப்போ 1 to 16 பாடல்களை நம்ம இந்த வேலில் 4 பிரிவாக பிரித்து அழகாக எழுதி வச்சிட்டோம். இந்த கீவேர்ட்ஸை நம்ம திருப்பி திருப்பி சொல்லணும். அதுக்கு வந்து எப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த மெமரைசேஷன் டெக்னிக்ஸை இங்கே யூஸ் பண்ணலாம். அதாவது அந்த ரைமிங் வேர்ட்ஸ், அப்புறம் ஸ்டோரி லைனிங், அதை யூஸ் பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? பரு. அடுத்து என்ன இருக்குது? திரு. பரு திரு. அடுத்து என்ன இருக்குது? சொல தருன்னு இருக்குல்ல, அதை வந்து நம்ம என்ன சொல்லலாம்? சொல்லித்தருதல் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு எது ஈஸியாக இருக்கும் நம்மளே வந்து ஒரு கற்பனையில் இதை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். இப்போ எனக்கு வந்து இப்படி ஒரு கற்பனை வர்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கற்பனை வரும். அதை வந்து நம்ம இங்கே கீவேர்ட்ஸை மனப்பாடம் பண்ணுறதுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். ரெண்டாவது வரிசையில் இருக்கிறது என்னது? பனை சின துதி தலை. அதாவது இதுக்கு என்ன சொல்லலாம்? பனை சின்னத்தை பார்த்து நம்ம துதிக்கிறோம், துதித்தல் அப்படின்னு மாதிரி வச்சுக்கலாம். மூணாவது என்ன இருக்குது? பழு திசை சுடர் தனி. பழுன்றா என்ன? பழமையானது. ஒரு பழமையான திசையில் சுடர் ஒன்று தனியாக எரிஞ்சிட்ருக்கு, சுடர் ஒன்று தனியாக எரிஞ்சிட்ருக்கு அப்படின்னு மனப்பாடம் பண்ணிக்கலாம். நான்காவதாக இருக்கிறது என்னது? கடைசியில் இருக்கிறது பசி. பசி வந்து வந்துச்சுன்னா நம்ம வந்து பசி கண்ணை கட்டுன்னு சொல்லுவோம்ல, அப்போ வந்து பசி திரை, திரைனா மறைத்தல் தான். அதனால் பசி திரை. பசி வந்தாலே எல்லாருமே வந்து சலசலப்பாங்க, அதாவது சண்டை போடுவாங்க, கத்துவாங்க, அப்படிலாம் இருக்க மாதிரி. சுரர்னா தேவர்கள், அதனால் பசி வந்து திரை போட்டதால் சுரர்கள்லாம் சலசலப்பு ஏற்படுது அப்படின்னு நம்மளே வந்து ஒரு கற்பனை கதையை உருவாக்கிக்கலாம் மனசுக்குள்ள.
இப்போ இந்த கீவேர்ட்ஸ் யூஸ் பண்ணி எழுதின இந்த பாடல் வரிகளை நம்ம திரும்ப திரும்ப மனசுக்குள்ளே சொல்லி பதிய வைக்கணும். நம்ம 4 பிரிவுகளாக பிரித்து இதுக்கு 4 வண்ணங்களும் கொடுத்து வரைஞ்சி வச்சிருக்கிற இந்த வேல் படத்தை நம்ம பார்க்குறோம். இதில் இடதுபுறம்னே பார்த்தோன்னா ஒற்றைப்படை பாடல் வரிகளாக இருக்கும். வலதுபுறம் பார்த்தோன்னா இரட்டைப்படை பாடல் வரிகள் இருக்கும். அது மாதிரி முதல் கட்டத்தில் பார்த்தோன்னா எப்பயுமே வந்து ஒவ்வொரு கட்டத்துலேயும் தொடக்கத்தில் வந்து பேர்ல தான் வந்து எழுத்து ஸ்டார்ட் ஆகிருக்கும். அதாவது முதல் கட்டத்தில் பார்த்தோன்னா பருத்த அப்படின்னு இருக்கும். ரெண்டாவதுல பார்த்தோன்னா பனை, மூணாவது செட்டில் பார்த்தோன்னா பழு, நாலாவது செட்டில் பார்த்தோன்னா பசி. இதெல்லாம் வந்து நம்ம ஒரு மனசில் வந்து பதிய வைக்கிறதுக்கான ஒரு சின்ன யுக்தி.
இப்போ வேல்மாறல் பாராயணத்தோட முதற் சுற்றை பார்ப்போம். முதற் சுற்று என்னன்னா, மேலிருந்து கீழாக 16 பாடல்களை ஒவ்வொரு வரிசையாக இடமிருந்து வலமாக பாட வேண்டும்.
இந்த பாடல்களை வந்து நம்ம பாராயணம் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வரைஞ்சி வச்சுருக்க வேலை வந்து மைண்டில் ஒரு ஃபோட்டோவாக சேவ் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ முதல் செட்டை நம்ம பாட போகிறோம். முதல் செட்டில் என்ன இருக்குது? பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல், இந்த பாட்டை பாடிட்டு அதுக்கு அடுத்து திருத்தணியில் உதித்தருளும் இந்த பாட்டை பாடணும். அதற்கு அடுத்ததான் என்ன வரணும்னா அடுத்த வரிசையில் இருக்க சொலற்கரிய திருப்புகழை அப்படின்னு அந்த முதல் செட்டை கம்ப்ளீட் பண்ணிடணும். அடுத்து வந்து நெக்ஸ்ட் செட்டுக்கு வரணும். நெக்ஸ்ட் செட்டில் என்ன இருக்குது? பனை சின துதித்தலன் இருக்குது. பனைக்கமுக படக்கரடை அந்த பாட்டை பாடிட்டு அதற்கு அடுத்த பாட்டாக இருக்க சினத்தவுணர் எதிர்த்த ரணகளத்தில் அப்படின்னு அந்த பாட்டை முடிச்சுட்டு அடுத்த வரிசையில் இருக்க துதிக்கும் அடியவருக்கு அதை முடிச்சுட்டு அடுத்து தளத்திலுள்ள கணத்தொகுதி அப்படின்னு நம்ம ஒவ்வொரு வரிசையாக இடமிருந்து வலமாக மேலிருந்து கீழாக ஒவ்வொரு பாட்டையும் பாடிட்டு வரணும்.
ஒரு பாட்டு முடிஞ்சு அடுத்த பாட்டை தொடங்குறதுக்கு நடுவில் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் அந்த பாட்டையும் பாடணும்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது வேல்மாறல் பாராயணத்தோட இரண்டாம் சுற்று. இந்த இரண்டாம் சுற்று என்னன்னா கீழிருந்து மேல் நோக்கி 16 பாடல்களை ஒவ்வொரு வரிசையாக இடமிருந்து வலமாக பாட வேண்டும். நம்ம இப்போ கடைசி வரிசையை பார்க்குறோம். கடைசி வரிசையில் சுரர்க்கு முனிவருக்கு அந்த பாட்டு இருக்குது. அதோட வலது புறத்தில் இருக்க பாட்டு என்னென்னா சலத்து வரும் அரக்கருடல். இந்த ரெண்டு பாட்டையும் பாடிட்டு இதுக்கு நடுவில் திருத்தணியில் உதித்தருளும் அந்த பாட்டையும் பாடிடணும். அப்புறம் மேல் வரிசைக்கு போகணும். மேல் வரிசையில் பசித்தலகை முசித்தழுது அந்த பாடலை முடிச்சுட்டு திரைக்கடலை உடைத்து அதை முடிச்சுட்டு அதுக்கு மேல் இருக்க வரிசைக்கு போகணும். அதில் சுடற்பருதி ஒளிப்ப அந்த பாட்டை முடிச்சுட்டு தனித்து வழி நடக்கும் அப்படின்னு ஒவ்வொரு பாட்டையும் கீழிருந்து மேலாக ஒவ்வொரு வரிசையாக இடமிருந்து வலமாக பாடணும். இப்படி நம்ம 16 பாடல்களையும் பாடி முடிச்சிடலாம்.